தங்க பிள்ளையே, உன் அப்பன் இன்று உனக்கு ஒரு பேரதிர்ஷ்டத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பனிடத்தில் நீ வேண்டி கேட்ட விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இன்று கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ நினைத்ததும் நீ கேட்டதும் நிச்சயமாக உனக்கு நடக்கும் போது உன் மனதிற்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியானது மிக பெரிய ஆனந்தத்தை உனக்குள்ளே உருவாக்கி கொடுக்கும். என் பிள்ளையின் ஆனந்தத்தை காண்பதை தவிர வேறு எந்த ஒரு சந்தோஷமும் எனக்கு இல்லை என்பதை நீயாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அதனால்தான் உனக்கு உன்னுடைய வெற்றியை கொடுப்பதற்காக உன் அப்பன் உன்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்கெல்லாம் இத்தனை நாட்களும் நீ கஷ்டப்பட்டு உழைத்தாயோ, என்னிடத்தில் வந்து வேண்டி நின்றாயோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்லமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ எதிர்ப்புகள், இவை எல்லாவற்றையும் எதிர்கொண்டுதான் இப்போது இந்த நிலைக்கு நீ வந்திருக்கிறாய் என்பதையும் ஒரு நாளும் மறக்க முடியாது. நீ என்னை உதவிக்குத்தான் அழைக்கின்றாயே தவிர மற்றபடி உன்னுடைய காரியத்தில் வெற்றி என்பது ஏற்கனவே எட்டிவிட்டாய். வெற்றியானது உன்னுடைய கை தொடும் தூரத்தில்தான் நின்று கொண்டிருக்கிறது. நீ நினைத்ததை அடைவதற்கான காலம்தான் உனக்கு கணிக்கவில்லையே தவிர அதனால் என்னை மட்டும் நம்பி வந்து விட்டாயல்லவா? இதுபோன்று ஒரு தோற்றத்தை உனக்கு ஏற்படுத்ததே என் குழந்தை, நீ விடாமுயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த இலக்கை அடைய வேண்டும் என்ற வெற்றியானது உனக்குள் மிகப்பெரிய ஊந்தலை ஏற்படுத்தி இந்த வெற்றியை அடைய வைக்கும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னை வழிநடத்தவும் உனக்கான சூழ்நிலைகளை சரி செய்து கொடுக்கவும் உன் அப்பன் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் இனிமேல் கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். யாருக்குமே உனக்கு உதவவில்லை என்று வருத்தப்படவும் நிற்க வேண்டாம். யாருடைய உதவியும் பெறாமல்தான் என் குழந்தை நீ எந்த அளவிற்கு வளர்ந்து இருக்கின்றாய், இந்த அளவிற்கு நீ நன்றாக இருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய சொந்த முயற்சியில் என்பதை நீ பெருமிதம் கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய குழந்தையாக நீ எப்படிதான் எப்போதும் நன்றாக வளர்ந்து முன்னேற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை நீ எப்படி நினைக்கின்றாயோ அதை போலவே நன்றாக வாழ வேண்டும்.
உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றுதான் நீ சிந்திக்க வேண்டும். அதே போல நீயும் நடந்து கொண்டு வந்திருக்கின்றாய். சில குழந்தைகளுக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டால் என்ன செய்வது என்பது தெரியாது. அது மட்டுமல்ல, நடந்து போன விஷயங்களையே எண்ணிக்கொண்டு அந்த இடத்திலே தேக்கி விடுவார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை. இனி என்ன செய்ய வேண்டும் என்பதில் கருத்தாக இருக்கின்றாய், கண்ணாக இருக்கின்றாய். இப்படி உன்னுடைய எண்ணங்கள் இருக்கும் வரை உன்னுடைய எதிர்காலமானது எப்போதும் நல்லபடியாகத்தான் அமையும். என் பிள்ளையே, எத்தனை கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள உன்னிடத்தில் நல்ல சிந்தனைகள் இருக்கின்றது, நேர்மறையான எண்ணங்கள் இருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்களே உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? உனக்கு வந்த கஷ்டங்களை எல்லாம் எதிர்கொள்கின்ற சக்தி உனக்கு இருக்கின்றது என்பதை நான் கண்கூடாகவே பார்த்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு உனக்கு ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் வந்தது. அதற்கு நான் நன்கு அறிவேன் அல்லவா? உனக்கு எத்தனை எதிர்பார்ப்புகள் இருந்தது உன் அப்பன் நான் அறியாமல் இல்லை. என் அன்பு பிள்ளையே, இப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகள் தான் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் சந்தித்து விட்டாய் என்பதை நான் அறியாமல் இல்லை. என் குழந்தைக்கு கஷ்டங்களும் துயரங்களும் அப்போது எப்படி இருந்தது என்பதை வாழ்க்கையில் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. அதிலும் உனக்கு ஒரு நன்மை இருக்கத்தான் செய்தது. என் குழந்தை, எப்படி உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் நடித்து கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறார்கள், யாரெல்லாம் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றும் வேலையே செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொண்டாய் அல்லவா? அதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் அப்படிப்பட்ட தருணங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தே தவிர வேறு ஒன்றுமில்லை. என் செல்ல பிள்ளைக்கு இந்த கருப்பணசாமி உனக்கான எதிரிகளை நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். உனக்கான அந்த துரோகிகளையும் நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். இனி நீ எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் அவரிடத்திலிருந்து எப்படிப்பட்ட எண்ணல்கள் வரும் என்பதையெல்லாம் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லிக் கொண்டு விட்டேன். அவர்கள் ஆரம்பத்தில் உனக்கு எத்தனையோ தடங்கல்களை எல்லாம் உண்டாக்கி கொடுத்து எதிர்மறையான எண்ணங்களை தான் உன் மனதிலே விதைத்தது. எதிர்மறையான சிந்தனைகளும் நீயாகவே உணரும்படி செய்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ மிகவும் சுறுசுறுப்பாக இருந்து கொண்டிருந்தாய். இதிலெல்லாம் எளிதாக மீண்டு வந்து விட்டாய். இவர்களின் பேச்சுக்கெல்லாம் நீ செவி சாய்க்காமல், இவருடைய வார்த்தைக்கெல்லாம் நீ ஒருபோதும் மனம் இறங்காமல் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அவர்களை எல்லாம் வென்று வந்து விட்டாய் அல்லவா? இதற்கெல்லாம் மிக பெரிய முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. ஏனென்றால் அது உன்னுடைய மனதில் இருக்கின்ற நேர்மையும் அந்த தைரியமும் விடாமுயற்சியும் தான் காரணம் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உன்னுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்கும், யாரோடு இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதையும் நிச்சயமாக இனி அடைந்தே தீருவாய். உனக்கு இதில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இனி காணாமல் போகப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த அப்பன் உனக்கு கை கொடுத்து தெளிவான ஒரு மனநிலையை உருவாக்கிவிடத்தான் போகின்றேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலம் உனக்கு மிக சிறப்பாக அமையப் போகின்றது. என் பிள்ளையின் எதிரிகள் எல்லாம் வாயடைத்து நிற்கப் போகின்றார்கள். நான் எத்தனையோ தடங்கல்களை எல்லாம் உருவாக்கினோம். இதையெல்லாம் இவனால் எப்படி முடிந்தது, இதையெல்லாம் எப்படி சாத்தியமானது என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயரத்தில் நின்றுவிடப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, என் முன்னால் நான் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? நீ எதிர்பாராத சில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்துவிட்டதே. என்ன செய்வது என்று யோசித்தாலும் நேர்மையான சிந்தனைகள் மூலம் அதையெல்லாம் நன்றாக கடந்து வந்து விட்டாய். உன்னிடத்தில் இருக்கின்ற வைராக்கியமானது உன்னை அத்தனை விஷயத்தையும் மிக எளிதாகவும் லாபமாகவும் கடந்து வர செய்தது. என் அன்பு பிள்ளையே, நீ வெற்றியை தொடுகின்ற தூரத்தில் வந்து நிற்கின்றாய். இனிமேலும் நீ மனதை தளர விட்டு விடாதே. இந்த தூரம்தான் நான் உனக்கான வெற்றியினை பரிசளிக்கப் போகின்றேன். அதையும் நீ எளிதாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எளிதாக தொட்டு விடுவாய் என்பதில் எனக்கு 100% நம்பிக்கை இருக்கின்றது. இப்போது உன்னிடத்தில் சில தயக்கங்கள் இருக்கின்றது. அந்த தயக்கங்கள் எல்லாம் நீ நம்பிக்கையோடு உன் வேலையை மட்டும் செய்தால் போதும். இந்த வழியில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் இந்த அப்பன் நான் சரி செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கான உச்சத்தை அடைந்து விட்ட பிறகு உன்னை கண்டு மற்றவர்களும் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னுடைய வளர்ச்சியானது இருக்க போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நல்ல மன தெளிவு இருக்கிறது, நல்ல சிந்தனைகள் இருக்கின்றது, நல்ல தன்னம்பிக்கையும் இருக்கின்றது. எந்த தன்னம்பிக்கையும் நீ பயணிக்க வேண்டும். என் பிள்ளை, சிறு சிறு பிரச்சனைகள் சலசலப்புகள் வாழ்க்கையில் வந்துவிட்டாலே சில குழந்தைகளுக்கு அங்கேயே மனம் நொந்து விடுகிறார்கள். ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு என்ன செய்வது என்று புலம்பியும் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அப்பனே வாருங்கள், என்னுடைய துன்பத்தை துடைத்து தாருங்கள் என்று என்னை அழைக்கின்றாயே தவிர வேறு எந்த முயற்சிகளும் கை கொள்ளாமல் அப்படியே இருந்து விடுகிறார்கள். எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த குழந்தைகளுக்கு நான் என்னுடைய அன்பிலும் என்னுடைய ஆசீர்வாதத்திலும் அவர்களுக்கு நல்ல வழியை நான் காட்டி கொடுக்க போகின்றேன். அது மட்டுமல்ல, யாரிடத்தில் அதிகமான முயற்சிகள் இருக்கின்றதோ, யாரிடத்தில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் உடனடியாக பலன்கள் கிடைக்கும் என்பதையும் சில குழந்தைகள் எல்லாம் மறந்து விடுகிறார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் எதிர்பார்த்ததைப் போல அத்தனை விஷயங்களையும் நீ சரியாகவே பின்பற்றி நடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உனக்கு இந்த கருப்பணசாமி மனம் மகிழ்ந்து உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி தரப்போகின்றேன். அது மட்டுமல்ல, சில விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எப்போதும் ஒரு விதமான பதட்டத்தில் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ தெளிவாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருக்கின்றேன். நான் உனக்கு நீ வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக சரி செய்து கொடுக்க போகின்றேன். உனக்கு எப்போதெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் வராமல் இருக்கின்றதோ அப்போதெல்லாம் இந்த கருப்பண சாமியை நினைத்து கொண்டு என்னுடைய புகைப்படத்தின் முன்னால் இருக்கக்கூடிய திருநீற்றை உன் நெற்றியில் வைத்துக்கொள். உனக்கு மன நிம்மதி கிடைக்கும், மன ஆறுதல் கிடைக்கும், நிம்மதியான உறக்கமும் கிடைக்கும். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறுவதை நிச்சயமாக காண்பாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.